வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா தன்னுடைய தொழிலில் பயங்கரமாக நல்ல பேர் வாங்குறாங்க. எல்லாருக்குமே மீனாவை பிடிக்குது. மீனா ரொம்பவே கம்மியான ரேட்லேயும் வேலை செய்கிறாங்க. அது போக ரொம்ப டிசைனாகவும் அழகாகவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் மீனாக்கிட்டே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மீனாக்கிட்டே ஆர்டர் கொடுக்குறாங்க. சிந்தாமணிக்கு சுத்தமாகவே வரலை. சிந்தாமணி தொழில் சுத்தமாக முடங்கிடுது. இதனால் ரொம்ப கடுப்பாகிறாங்க. அப்போ விஜயாட்ட ஃபோன் பண்ணி, மாஸ்டர் நான் உங்களை பார்க்கணும், அது போக நம்ம பிளான் பண்ணுறது எல்லாமே வெளியே தெரியுது, உங்கள் ஃப்ரெண்டு பார்வதி வீட்டில் பண்ணவே வேண்டாம், நம்ம பேசிக்கவே வேண்டாம். ஏன்னா வந்து அவங்க மீனாவுக்கும் முத்துவுக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க தான் நம்ம சொல் நம்ம பண்ண நினைக்கிறது எல்லாமே வெளியே தெரிய வருது, அவங்க மூலமாக தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அந்த பார்வதி அந்த மீனா மேலே ரொம்ப பாசமாக இருக்கா, அதனால் நம்ம என்ன பேசினாலும் சொல்லிடுவா, நம்ம தனியாக தான் பேசி ஆகணும் அப்படிங்கிறாங்க. எங்கே வரணும் அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க பார்வதிகிட்ட, சிந்தாமணிகிட்ட கேட்குறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, நேராக என் வீட்டுக்கே வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. நேராக சிந்தாமணி வீட்டுக்கு விஜயா போகிறாங்க. அங்கே போனோடனே சிந்தாமணி இப்போ என்ன பிளான் தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பிளான் ஒன்று இருக்குது, அதில் கொஞ்சம் நம்ம தான் வலுவாக செய்யணும், ரெண்டு சாட்சி வேணும், யாராவது தெரிஞ்சவங்க சாட்சி இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி, உங்களுக்கு தெரியாதவங்க இருக்காங்களா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, என் வீட்டுக்காரு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, மீனா வந்து முத முதல்ல என் வீட்டுக்கார்ட்ட தான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கா, பணத்தை கொடுத்துட்டா, ஆனால் அவள் கையெழுத்து போட்ட பேப்பரை வாங்காமல் போயிட்டா. இது என் கண்ணில் பட்டுச்சு. சரி நம்மளுக்கு அவளுக்கும் ஆகாது, கண்டிப்பாக இதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். இதில் நான் அமௌண்ட்டு கூட எழுத போகிறேன் அப்படிங்கிறாங்க. அமௌண்ட்டு கூட எழுதுனா எவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. ஒன்றரை லட்சம் இருக்குது, கூட ஒரு சீட்டை போட்டால் எவ்வளோ வரும், லட்சக்கணக்கில் ஆச்சுல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் ஆயிருமோ அப்படிங்கிறாங்க. ஆகட்டும், மீனா வந்து த எனக்கு தரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வச்சு நம்ம என்ன செய்வோம், பெட்டிஷனை கொடுப்போம், கொடுத்து நம்ம பாடாப்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணால் தான் சரியாக வரும், இந்த மீனாவுக்கெலாம் வந்து தொழில் பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்கவே இல்லை, கண்டிப்பாக அந்த மீனாவை எப்படியாவது தொழிலில் நம்ம மறிச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சிந்தாமணி ரெண்டு மூணு பேரை பார்க்குறாங்க, நடக்கலை. அப்போ விஜயா ரெண்டு ஆளை ரெடி பண்ணிடுறாங்க மனோஜ் மூலமாக. அசோக் உறவினர் ரெண்டு பேரை ரெடி பண்ணி சாட்சி போட போட்டுறாங்க. போட்டு நேராக போய் ஸ்டேஷனில் கொண்டு கொடுக்காங்க. ஒரு ஆளையும் ரெடி பண்ணி, இந்த மாதிரி என்ன பதினஞ்சு லட்ச ரூபா மீனா தரணும், வாங்கிட்டு தர மாட்றாங்க, ஒரு ஒரு வாரத்தில் தரேன்ட்டு போனாங்க, தரலை, அவங்கள்ட்ட பணத்தை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரெண்டு அதிகாரிகள் போகிறாங்க வீட்டுக்கு. போயிட்டு இங்கே மீனாங்கிறது யார் அப்படிங்கிறாங்க. விஜயா ஒன்றும் தெரியாத மாதிரி இந்த வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உங்கள் மருமகளை தேடி யார் வந்திருக்கா பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சார் என்ன சார் அப்படிங்கிறாங்க.
ஒரு ஆள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, அவங்க மருமக பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. என் மருமக பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணுமா, என் பேர் என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. மீனா அப்படிங்கிறாங்க. மீனா அப்படி வாங்க மாட்டாள் அவங்க, அவள் சின்ன அமௌண்ட் வாங்குவா, கொடுத்துருவா, கரெக்டாக இருப்பாள் அப்படிங்கிறாங்க. வரவு செலவில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அவங்க பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஐயா வர சொன்னாங்க, அவங்கள கையோடு கூட்டு போக தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டேன், நான் பதினஞ்சு லட்ச ரூபா யார்ட்டையுமே வாங்கலை, ஒன்றரை லட்ச ரூபா ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருந்தேன், கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கடனே வாங்கலை, என் கை முதல்ல வச்சே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நான் யார்ட்டையும் கடன் வாங்குறது ஆள் கிடையாது சார், கடன் வாங்கினா கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அங்கே பெட்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முத்துக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. முத்து மீனாவும் அங்கே போகிறாங்க. மனசு கேட்காம அண்ணாமலை ரவிக்கு ஃபோன் பண்ணி, ரவி ஸ்டேஷன் வரைக்கும் வாடா அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை சுருதியும் கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம், என்ன தான் நடக்குன்னு பார்க்கணும்னு சொல்லி விஜயாவும் பின்னாடியே போயிடுறாங்க. அங்கே பார்க்குறாங்க மீனா, ஏங்க எனக்கு இவங்களை யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது உன் கையெழுத்தா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்டேஷனில். ஆமாம் சார், இது என் கையெழுத்து தான், இந்த கையெழுத்து போட்டு கொடுத்த இடம் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வாங்கியிருந்தேன், இந்த இடத்துல ஃபைனான்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க, ஆனால் திருப்பி கொடுத்துட்டேன். நான் சரி அவர் நல்ல மனுஷன், அவர்கிட்ட போய் என் பேப்பரை திருப்பி தாங்கன்னு கேட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதெல்லாம் வந்து நம்புறது மாதிரியா இருக்குது, எங்கள் பணத்தை நீங்கள் கொடுமா கொடுங்கம்மா, நீங்கள் டெக்கரேஷன் வேலை சிட்டியில் பயங்கரமாக எடுத்து பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சார் நான் வந்து பண்ணுறது தான், ஆனால் வந்து பெரிய அளவில் லாபம் வைக்கிறது கிடையாது சார், கம்மியான விலையில் நான் வந்து வேலை செஞ்சிகிட்ருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா பதினஞ்சு லட்ச ரூபா இவங்களுக்கு கொடுக்கணுங்கிறாங்க, நீங்கள் இப்போ கொடுக்குறீங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. சார் நானே கொடுக்க வேண்டியதில்லை, எப்படி சார் இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் இந்த இந்த ஆளை வந்து என் வீட்டம்மா இங்கே வந்து தான் பாக்கு அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் பேசுறதெல்லாம் வரி வரியாக பேசுவீங்க, அதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, பணம் கொடுக்கீங்களா கொடுக்கலையா, இல்லை உள்ளே இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் யாரோ கையெழுத்து கீழே போட்டு கிடந்தாலும் அதை எடுத்து கொண்டு கொடுத்து எனக்கு இவ்வளோ பணம் தரேன்னு சொன்னால் சொல்லுவீங்களா, அப்படி நீங்களும் கொடுன்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாருங்கள், என் மேலே ஒரு ஆள் வந்து பெட்டிஷன் கொடுத்தாலும் ஒரு ஆள் விசாரிக்க தான் செய்வாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது, கையெழுத்து இவங்க கையெழுத்துன்னு இவங்களே ஒத்துக்கிட்டாங்க, இன்னும் நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது சுருதி அவங்க உயர் அதிகாரிகள்லாம் கால் பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து மறுபடியும் இந்த ஸ்டேஷன் உள்ள அதிகாரிகள் பேசுகிறாங்க, ஒழுங்காக விசாரிங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லுதாங்க, சாட்சியை கூட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. பெட்டிஷனர்கிட்ட சாட்சியை கூட்டி வராங்க. அவங்களையும் மீனா பார்த்ததே இல்லை, என் முன்னாடி தரமாக நீங்கள் வாங்கினீங்க வச்சீங்க அப்படிங்கிறாங்க. முத்துட்ட சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாங்க. சார் இதில் ஏதோ ஒரு கோல்மால் இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் உள்ளே தான் அனுப்ப போகிறோம் அப்படிங்கும்போது மீனா ரொம்பவே அழுகிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு வீடியோ எடுத்து அங்கே சிந்தாமணிக்கு அனுப்புகிறாங்க. சிந்தாமணி அதை பார்த்துட்டு ரைட்டு வேலை கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது இந்த விஷயம் வந்து சிந்தாமணியோட கணவருக்கு தெரிய வருது. சிந்தாமணி பேசிக்கிட்டு இருந்தது வச்சது எல்லாத்தையும் பக்கத்துலேருந்தே பார்க்குறாரு. ரொம்பவே கடுப்பாயிருது. என்கிட்ட பணம் வாங்கின பொண்ணு திருப்பி தந்துச்சு, இந்த பேப்பரை நீ எடுத்துக்கிட்டு ஒரு சீரை கூட போட்டுக்கிட்டு இன்னொரு ஆள்கிட்ட வாங்கின மாதிரி நீ காமிக்கிறியா, சரி சரி இதை நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு சார் சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன யாருங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. நான் தான் சார் அந்த ஃபைனான்சியரு, என்கிட்ட தான் அந்த பொண்ணு வாங்கியிருந்துச்சு, ஒன்றரை லட்ச ரூபா வாங்கியிருந்துச்சு. அதில் கூட ஒரு ஜீரோ போட்டு அந்த பேப்பரை கொண்டு இவங்ககிட்ட கொடுத்தது வேறு யாரும் இல்லை, என் வீட்டம்மா தான். என் வீட்டம்மா சிந்தாமணிக்கும் இவங்களுக்கும் தொழில் போட்டி. இப்போ சிந்தாமணி வந்து இந்த பொண்ணை வந்து தொழிலே பண்ணக்கூடாது, சிட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ந நிலைமையில தான் இது பண்ண மாதிரி இருக்குது, இது பொய் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பெட்டிஷன் கொடுத்து ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்காங்க. அதனால் பார்த்தீங்களா சார் இவங்ககிட்ட உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க. சார் எங்களை மன்னிக்கணும், எங்களை இவங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, எங்கள் சொந்தக்கார பையன் அசோக்னு இருக்கான், அவன் தான் எங்களை ஏற்பாடு பண்ணி விட்டான், அவன் வந்து எங்களுக்கு பைசா கிடைக்கும் வைக்கணும்னு சொன்னான், அதனால தான் சார் வந்தோம், சாரி சார் சாரி சார்ங்கிறாங்க. என்னையா எங்கள் நேரத்தை வீணாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. சார் இவங்களை சும்மா விடாதீங்க, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சார், கரெக்டாக வேலை பார்க்குற பொண்ணு, என் வீட்டுக்காரே தப்புன்னா நான் வந்து கரெக்டாக தான் சார் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா என் வீட்டுக்காரி உங்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டா, என் வீட்டுக்காரி மனசாட்சியெல்லாம் விற்று தான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால் வந்து அவ சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, எதுவும் நினைக்காதம்மா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து மீனாவும் சொல்கிறாங்க, சார் தகுந்த நேரத்தில் வந்து எங்கள் மானத்தை காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. இல்லை உண்மையாக இருக்கிறவங்களுக்கு நானும் உண்மையாக இருக்கணும்ல, அதான் வந்தேன், போய்ட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பார்த்தியா மீனா நம்ம க உண்மையாக இருந்தால் நம்மளுக்கு உதவி பண்ண எத்தனை பேரோ இருக்காங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா பார்த்தியா மீனா நிரபராதி, என்ன மீனா வந்து இந்த மாதிரியான செயல் செய்ய மாட்டான், அடுத்தவன் காசுக்கு ஆசையும் பட மாட்டான். நீ என்னலாமா பேசுன, அடுத்தவன் காசுக்கு ஆசைப்பட்டு வாங்கி வச்சுக்கிட்டு தொழிலில் அவ்வளோ லாபம் கிடச்சி இவ்வளோ லாபம் கிடச்சி வீட்டில் வந்து சீன் போட்டுருக்கேன்னு கேட்டால் மனோஜ் மாதிரி கிடையாது. அங்கே கிரெடிட் கார்டு லோனை வாங்கிட்டு வந்து பெரிய லாபம் கிடச்சின்னு காமிக்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ மீனா அப்படி ஆள் கிடையாது, முத்தும் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும் நீ அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. வீட்டில் வந்து சிந்தாமணிக்கு கால் பண்ணி சொல்லுதாங்க, சிந்தாமணி உங்கள் வீட்டுக்காரர் மீனாவை வெளியெடுத்தாருன்னு. என் வீட்டுக்காரர் வெளியெடுத்தாரா அப்படிங்கிற. ஆமாம் நீங்கள் பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது சிந்தாமணி அவங்க வீட்டுக்காரர் சார் ரொம்பவே சண்டை போடுறாங்க. நீங்கள் எப்படிங்க நீங்கள் அவங்க போகலாம் வரலாம் அப்படிங்கும்போது சிந்தாமணி நீ பண்ணது ரொம்ப தப்பு, என்கிட்ட அந்த பொண்ணு கடன் வாங்கியிருக்குது, ஆ அதை நான் வந்து திருப்பி வாங்கிட்டேன், அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து கூட ஒரு ஜீரோ போட்டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீ பதினஞ்சு ரூபா தரணும்னா என்ன கதை ஆ அப்படிங்கிறாங்க. உடனே உம்முற மாதிரி ஆள் நான் கல்யாணம் முடிச்சேன் பாரு, நான் உழைக்கிற உழைப்பை வச்சு தான் உன்கிட்ட ஃபைனான்ஸ் கொடுத்தேன் வச்சேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ஃபைனான்ஸ் கூட நீ எடுத்துக்க, நான் எதுவும் கூட பண்ணல, ஆனால் நேர்மையாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிடுறாரு. இங்கே சிந்தாமணிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. நேர்மை நேர்மைன்னு சொல்லிட்டு என் தொழிலை இவர் கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. மறுபடி விஜயாவுக்கு கால் பண்ணி என்னை மன்னிச்சிருங்கம்மா, அடுத்தாப்புல ஒரு வசமாக ஒரு பிளான் பண்ணி அந்த மீனாவை நிரந்தரமாக உள்ளே அனுப்புறதுக்கு எது வழியோ செஞ்சுருவோம், அது போக தொழிலே பண்ணாத அளவுக்கு முடக்கி விட்ருவோம் அப்படிங்கிறாங்க. அதை சீக்கிரம் பண்ணுங்கள் சிந்தாமணி, ரொம்பவே கடுப்பாக இருக்குது, இந்த முத்து மீனா ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. முத்து அந்த ஆளை ரவிக்கு ஃபோன் பண்ணி, ரவி கடையில் என்னென்ன ஸ்பெஷலோ அதெல்லாம் கொண்டு வாடா அப்படிங்கிறாங்க. வீட்டில் பயங்கரமாக பார்ட்டி கொடுக்குறாங்க. எல்லோரும் சாப்பிட்றாங்க. விஜயாவுக்கு சாப்பிட மனசே இல்லை. ரோகிணியும் அடி ஆண்டி சாப்பாடெல்லாம் ரொம்ப மனமாக இருக்கு வாங்களேன் அப்படிங்க. வேண்டாம்மா, அந்த மீனா முத்து ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி நீங்கள் இருங்க நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு ரோகிணி போய் சாப்பிட்றாங்க. இங்கே பின்னாடியே வந்து விஜயாவும் சாப்பிட்றாங்க. ஆஹா, இதுக்கு நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா சாப்பாடு முடிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏன் ஆண்டி மீனா மேலே கோவம் போயிடுச்சா அப்படிங்கிற. கோவம்லாம் போகலை, வயிறை பட்டினியாக போடக்கூடாதுன்னு தான் வந்தேன். அந்த மீனாவுக்கு நானும் சிந்தாமணி சேர்ந்து வசமாக வாப்பு வைக்க தான் போகிறோம், அதை உன்கிட்ட சொல்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி ஏதாவது பண்ணுங்கள், அந்த மீனா ஓவராக தான் பண்ணிகிட்ருக்காங்க, என் பொண்டாட்டி தான் சிட்டியில் பெரிய தொழிலதிபர்ன மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, அப்போ என் புருஷன் நான் தொழில் பண்ணல, ஏன்னா என் வீட்டுக்காரர் என்ன சும்மாவாக இருக்கார் அப்படி இப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், நான் ஏதாவது பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறாங்க. அண்ணாமலை நல்லாவே தூங்கிடுறாங்க. இந்த மனுஷன் நேரத்தோடு படுத்து தூங்கிடுறாரு. கவலை இல்லாத மனுஷன். எனக்கு எப்படியா என் நடன பள்ளியை பார்க்கணும், அதுபோக இந்த மீனாவை எப்படியாவது தோற்கடிக்கணும், அதுக்கு என்ன பிளான் பண்ணலான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த சிந்தாமணி என்னமோ பெரிய பிளான் பண்ணி அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னா கடைசியில் இந்த மீனா வந்து எல்லாத்தையும் புசுவானமாக்கி விட்டா. இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசனை பண்ணி தூங்காமல் கிடக்காங்க. அப்போ அண்ணாமலை தற்செயலாக எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. என்ன விஜயா இன்னும் நான் தூங்கலையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க தூக்கம் வரல அப்படிங்கிறாங்க. விஜயா கண்டது கலையெல்லாம் நினைக்காத, எது நடக்குமோ அது நல்லதே நடக்கும், நல்லவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நீ நல்லதே நினை நல்லது நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த மனுஷனுக்கு ஒரு வேலை கிடையாது, நேர்மை நேர்மைன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்ன வேலைக்கு போனாரோ அதே வேலைக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஒத்த முன்னேற்றமும் கிடையாது. இவருக்கு அப்புறம் தான் வேலைக்கு போனார் அந்த சுருதியோட அப்பா அந்த வாசுதேவன். எங்கேயோ போய் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பெருமையாக பந்தா பண்ணுதாங்க. இன்றைக்கி பாருங்கள் நான் இவ்வளோ சங்கடப்படுதேன், இந்த மனுஷன் கேட்டால் நேர்மை புண்ணாக்குன்னு கிடப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திரும்பி தூங்குறாங்க. விடியுது. விடிஞ்சோடனே மீனாட்ட முத்து சொல்கிறாங்க, மீனா நம்ம டெக்கரேஷன்லாம் நல்லாவே எடுத்து பண்ணுறோம், ஆனால் நம்ம அந்தந்த நேரத்தில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருந்தால் சரி வராது, நம்மளுக்குன்னு ஒரு ஒரு குடோன்னு ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அது கொஞ்சம் செலவாகும்ல அப்படிங்கிறாங்க. செல்வத்தோட சித்தப்பா ஒரு குடோன் வச்சுருந்தார், அவர் அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தார், குடோன் வச்சுருந்தார். அந்த குடோன் இப்போ வந்து வாடகைக்கு வருது, அந்த குடோனில் நம்ம டெக்கரேஷன் பொருள் உள்ளது எல்லாத்தையுமே கொண்டு வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க அதுக்கு எவ்வளோ நேரம்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. மீனா குடோனுக்கு மாதம் ஐயாயிரரூவா வாடகை அப்படிங்கிறாங்க. ஏங்க ஐயாயிரரூவா வருமா அப்படிங்கிறாங்க. மீனா அது பெரிய குடோன் மீனா, நம்ம வந்து அந்த பூ வைக்கிறதுக்கு ஃப்ரீசர்லேருந்து எல்லாமே வச்சுக்கலாம். அப்படி நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அது கொஞ்சம் பிரயோஜனமாக தான் இருக்கும். அது போக பெரிய பூ ஆஃபர்லாம் வந்துச்சுன்னா நம்ம அங்கே வச்சே கட்டிக்கலாம். இப்போ வீட்டில் வச்சு கட்டும்போது அம்மா என்னெல்லாமோ சொல்லுவாங்க, சின்ன ஆஃபர் வேணால் நம்ம வீட்டில் வச்சு கட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அந்த குடோனில் வச்சு நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம், தொழில் தொழிலையும் வீட்டில் உள்ளதையும் கலக்க வேண்டாம். அத்தை வேறு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்காங்க ஃப்ரிட்ஜில் வந்து பூ வாடை அடிக்கி பூ வாடை பூ வாசனை வருதுன்ட்டு. அதனால் அந்த அந்த இதை நம்ம பண்ண வேண்டாங்க, குடோனை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடோனை எடுத்துடுறாங்க. அப்போ அண்ணாமலைட்ட வந்து சொல்கிறாங்கப்பா, மீனா தொழில் பண்ணுறதுக்கு புதுசாக குடோன் ஒன்று எடுத்துருக்கோம்பா, அது சாவி தான்ப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, நான் முன்னாடியே சொல்ல நினச்சேன், இந்த விஜயா காராடிட்டு கிடந்தால் வேலை வந்து செய்யறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது, ஆனால் வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வரும் விஜயா காரானா அப்படின்ட்டு இருக்கும்போது, ஏங்க நான் காராடிக்கிட்டு இருக்கேன் காராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க விஜயா. இந்த முத்து மீனா ஏதாவது ஒன்றா நீ அது சுற்று இது சுற்றுன்னு சொல்லிட்டு தான் இருக்க, என்ன அது இல்லைங்கள. ஆனால் வந்து அவங்க இதுக்குன்னே தனியாக குடோன் எடுத்து தொழில் பண்ணதுன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது குடோன் எங்கே இருக்குது எது இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லி விஜயா நினைக்கிறாங்க. பையன் போய் அண்ணாமலைகிட்ட, எங்கள் குடோன் அவங்க எங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நீ போய் கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நான் தான் அவங்கள்ட்ட சரியாக பேச மாட்டேறேன் அப்படிங்கிறாங்க. உன் பையன் உன் மருமவா நீ கேட்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்துல இருக்குது, எத்தனாவது குடோன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி, அந்த மீனா பயங்கரமாக வளர்ந்துருவா போல் அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் உங்கள் மருமகன்னு அவங்க பக்கம் சாயிறீங்களா, ஏன் அவங்களுக்கு மாதம் மாதம் செலவு தரேன்னு சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. நீங்கள் வேறு சிந்தாமணி, அப்படின்லாம் இல்லை, அந்த மீனாவும் முத்தும் அவங்க தொழிலை வை தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு குடோன் எடுத்துருக்குறாங்க. பூ கட்டுறதுக்கு, அந்த டெக்கரேஷன் தேவையான பொருளை வைக்கிறதுக்கு எல்லாமே அந்த குடோன் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அந்த குடோன் இருந்தால் தானே அவங்க வந்து அதில் பொருளை வச்சு இது பண்ணுவாங்க, குடோனை நம்ம வந்து கொளுத்திட்டா அப்படிங்கிறாங்க. உடனே ஆ பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பண்ணக்கூடாது மாஸ்டர், நான் ஊரில் இருக்கக்கூடாது சரியா, நான் ஆளை ரெடி பண்ணிவிட்டு நான் வெளியே போயிடணும், ஏன்னா இன்றைக்கி எது நடந்தாலும் என்னைய தான் சொல்லுவாங்க, ஏற்கனவே என் வீட்டுக்காரர் எனக்கு எதிராக இருக்கார், அதனால் சரி வராது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி அவர் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வெளியூர் போகிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலை. வெளியூருக்கு வந்ததுக்கு ஒரு ஆதாரத்தையும் வச்சுக்கிறாங்க. எங்கள் ஆட்களை விட்டு குடோனை என்ன செஞ்சிடறாங்க, கொளுத்திடுறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்க ஆளெல்லாம் முத்துக்கு கால் பண்ணி, முத்து இந்த மாதிரி உன் குடோன் வந்து எரிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து பதறுதாரு. உடனே மீனா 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 வச்சுக்கிறேன் கிளம்பு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே போய் தீ அணைக்காங்க. இந்த சம்பவம் கேள்விப்பட்டு அண்ணாமலை வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே சு மனோஜ், விஜயா, ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். மற்றவங்களாம் ரொம்ப மனசு சங்கடப்படுதாங்க. மீனாவுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறாங்க. மீனா கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை முத முதல்ல தொழிலுக்குன்னு சொல்லி குடோன் வச்சோம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா தேம்பி தேம்பி அழுறாங்க. உடனே முத்து கவலைப்படாத மீனா மீனா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் மனோஜ் சொல்லிட்டாரு, இதாண்டா ஆர்வ கோளாறுல தொழில் பண்ணால் அப்படி தான் இருக்கும், உன் வீட்டம்மா வந்து இப்போ தான் தொழில் பண்ண ஆரம்பித்தா, ஆனால் இந்த சிட்டிலே பெரிய தொழில் பண்ணுற மாதிரி பில்டப் பண்ணால் யாராவது கடுப்பில் பண்ண தான் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, டேய் ஏற்கனவே நான் பயங்கர காண்டில் இருக்கேன், நீ சத்தனாம இரு அப்படிங்கிறாங்க. அவன் கரெக்டாக தானடா சொல்கிறான் அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் மனோஜ் எதை எப்படி பேசணும் எங்கே பேசணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு இருக்கும்போது ரவி சொல்கிறாரு, அண்ணே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா சாப்பிடாமே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன சாப்பிடு மீனா அப்படின்னு சொல்லி முத்து வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்றாங்க.
காலையில் தான் முத்துக்கு நினைவு வருது, நம்ம வந்து அந்த குடோனுக்கு இன்சூரன்ஸ் போட்டோம்ல பொருளுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்து நேராக அவர் போய் பார்க்காங்க. நாங்கள் போய் பேசுகிறாங்க. ஆமாம் தம்பி, நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, ஓகே தான், எவ்வளோ அமௌண்ட்டு என்ன வரும்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அதிகாரிகள்கிட்டருந்து டாக்குமெண்ட் வாங்கி கொண்டு கொடுக்காங்க. கொடுத்தோடனே இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி சேஞ்சஸ் பண்ணி செக் கொடுக்குறாங்க. மீனா ரொம்ப சோகமாக இருக்கும். மீனா இதை பிடி அப்படிங்கிறாங்க. இது என்னதுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம குடோன் எரிஞ்சு போச்சுல, அதுக்கு ஒரு அமௌண்ட்டுக்கு நான் வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், அது வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா வாயை பொளக்குறாங்க. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷம்டா முத்து அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, நான் முன்னாடியே மீனா கடையை எடுக்கும்போதே நம்ம இது மாதிரி பண்ணியிருக்கலாமோன்னு நினச்சேன்ப்பா, அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், சரி இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டேன், இப்போ இது பிரயோஜனமாக இருக்கலாம்ப்பா. மீனா ஒன்றும் கவலை கிடையாது, நம்ம குடோனில் மறுபடியும் பொருள் வைக்க தான் போகிறோம், மறுபடியும் இப்படி ஆனாலுமே நம்ம இன்சூரன்ஸ் பணம் வாங்க தான் போகிறோம், நம்மளுக்கு நட்டம் வராது, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. எங்கே இந்த மாதிரி சிந்தனைலாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சிந்தனை நிறைய படித்தவங்களோட சேர்ந்தவங்கள மீனா, ஓ நம்ம காரில் வராங்க போகிறாங்க, ஒரு சிலவங்க ஐடியா பேசுவாங்க, நம்ம காரில் வரும்போதே அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கேட்டுப்பேன், காதில் உள் வாங்கிக்கிட்டு சரி நம்மளுக்கு இதை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு நினைப்பேன், அந்த மாதிரி தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பருங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை சிந்தாமணிகிட்ட சொன்னோன்னே மேலும் கடுப்பாயிருது. சிந்தாமணி சொல்கிறாங்க, நம்ம எந்த பிளான் பண்ணாலும் இப்படி போய்கிட்டே இருக்குது, முதல்ல அவளுக்கு வந்து பதட்டத்தை உண்டு பண்ணணும், எதையாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் விஜயா சொல்கிறாங்க, சிந்தாமணி இது வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணீங்க, இனிமேல் நான் பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், அதே ஊரில் இருங்க, இன்றைக்கி அவள் மீனா பைக்கை எப்படியாவது தூக்கிட்டு போயிடணும், தூக்கிட்டு போய் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க. மனோஜ் அதே மாதிரி அசோக்கிட்ட சொல்லி மீனா வண்டி நைட் நைஸாக வந்து கேட்டுக்குள்ளே வந்து நைஸாக தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் வந்து பைக்கை அக்கி வேற ஆணி வேற பிரித்து வாங்கிடுறாங்க. பிரித்து அங்கங்கே போட்டுருந்தாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் மீனா விடியகாலம் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, பைக்கை காணல. மீனா ரொம்பவே கதறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, எப்பா பைக்கை காணலை அப்படிங்கும்போது வீட்டு கேமரா வேலை செய்யலை, ஏற்ற வீட்டு கேமராவும் வேலை செய்யலை, யார் எடுத்திருப்பா என்ன எடுத்திருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் சொல்லுதாங்க. சரி பெட்டிஷன் மட்டும் கொடுத்துட்டு போங்க நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு அவங்க பத்தோட பதினொன்னா அனுப்பி விட்டுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு மீனாக்கிட்ட, மீனா நம்ம தான் தேடணும் வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிரைவர்ட்டையும் சொல்கிறாங்க. அங்கே செல்வத்தோட மச்சினன் வந்து ஒரு ஸ்கூட்டி வச்சுருக்கிறாரு. அந்த ஸ்கூட்டியில் வந்து சின்ன ரிப்பேர் ஒரு ஒர்க் ஷாப் போகிறாங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் மீனா வண்டி ஸ்பேர் பார்ட்ஸ் அதில் இருக்குது. இதை பார்த்துட்டு எம்முன்னு இன்சியல் வந்து மீனா வண்டியில் உள்ளது தானே அப்படின்னு சொல்லி முத்துக்கு கால் பண்ணுறான். முத்து, உன் வண்டி இன்சியலோடு சேர்ந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த கடை அப்படிங்கிறாங்க. இந்த கடை அப்படிங்கிறாங்க. நேராக அங்கே முத்து வாராரு. வந்துட்டு ஒரு ஷாப் மெக்கானிக் யாருங்க என்ன இருந்தா அப்படிங்கிறாங்க. இது எப்படி வந்துச்சு அப்படிங்க. எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. யோ ஒழுங்கா மரியாதை சொல்லியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது எனக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை முத்து அவருடைய பாணியில் என்ன ஆளை பூசையை போடுதாரு. போட்டோன்னு சார் என்ன நான் சொல்லிடுறேண்ணே, இதுக்கு மேலே வேணாண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அசோக்னு ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சவன், அவர் தான் வந்துட்டு இதை இந்த வண்டியை அக்கு வேறாக அணு வேறாக பிரிக்க சொன்னாங்க, பிரிச்சுட்டேன். பிரித்து பொருளை தனித்தனியாக போட்டாச்சு. இப்போ இவங்க பழைய பொருள் கேட்டோன்னே இதை மாட்டி விடலான்னு பார்த்தேன், நீங்கள் வசமாக வந்து என்னை பிடிச்சிட்டிங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஒழுங்கு மரியாதை வண்டி ஒழுங்கு பண்ணு அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு பண்ணுறாங்க. அந்த அசோக்னா யாருன்னு காட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ அசோக்கு காட்டுதாங்க. அது யாருன்னு பார்த்தா மனோஜ் கடையில் வேலை பார்க்குற பையன். உடனே எப்பட்றா இந்த வண்டியை நீ எடுத்த வச்ச அப்படிங்கும்போது ஸோ மனோஜை காட்டி கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு இந்த வண்டியை வாங்கி ஓட்டணும்னு ஆசை, இதே மாதிரி வண்டி நான் முன்னாடி வச்சுருந்தேன், என் முன்னாடிலாம் போகும்போது என் வண்டி மாதிரியே இருக்குன்னு சொல்லி வருத்தமாக இருக்கும், அதனால தான் இந்த வண்டியை ஒன்றமெல்லாம் வாங்கணும்னு ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மனுஷனாடா, ம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சாரிண்ணே அப்படிங்கிறாங்க. நீ மனோஜ் கடையில் வேலை பார்க்குறாங்க ஒரே காரணத்துக்காக கொடுத்தேன் ஓடி இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ கூட மனோஜ் அவர் காட்டி கொடுக்கல. மனோஜை பற்றி தப்பாகவும் நினைக்கல. முத்து முத்து யாரையுமே தப்பாக நினைக்காத ஆள் அப்படிங்கிறதுனால மனோஜையும் தப்பாக நினைக்கல. முத்து வீட்டுக்கு அந்த பைக்கோடு வராரு. பைக்கை பார்த்தோன்னா மீனா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை. நம்ம என்ன பண்ணாலும் இந்த முத்து மீனாவும் எதையாவது பண்ணி அதை அதுலேருந்து மீண்டு வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாகுதாங்க. கடுப்பாகி சிந்தாமணி கால் பண்ணி நடந்ததை சொல்லுதாங்க. உடனே மாஸ்டர் நீங்கள் பண்ணது ரொம்ப வேஸ்ட்டு மாஸ்டர் அப்படிங்கிற. ஆமாம் ஆமாம், நீங்கள் மட்டும் அப்படி என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டிங்க, ஒன்றும் கிடையாது, இந்த மீனாவுக்கு முத்துக்கு எதிராக நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது போல் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அதுக்கு ஒரு வசமான பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி முதல்ல அதை சொல்லுங்கள், அது வசமான பிளானா பிளான் இல்லையா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் நம்மளை மாதிரி இதெல்லாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி மாஸ்டர் நான் நேரில் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் வாங்க சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி ஊருக்கு கிளம்பி வராங்க. இனி என்ன நடக்கும், மீனா சுருதிக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.